Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஐம்பொன்னில் அட்டிகை கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது அண்ட் ட்ரெடிஷ்னலாகவும் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். அதுவும் பியூர் ஐம்பொன்னில் அட்டிகை கலெக்ஷன்ஸ். வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அண்ட் நியூ மாடல்ஸ் நிறைய வந்திருக்கு, அதையுமே சேர்த்து பார்க்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான நெக்லஸ் பேட்டர்ன் தாங்க. இதுவுமே அழகான ஃபினிஷிங்ஸ், பார்க்கறதுக்கு ஒரு ஷார்ட் செயின் மாடலில் இருக்கும். நல்ல அழகான பெண்டன்ட் டிசைனுமேங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் செயின் மாடல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கும். க்யூட்டாக சிம்பிளாக ஒரு நெக்லஸ் பேட்டர்ன், ஸ்டோன்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் குட்டியாக க்யூட்டாக ஒரு பெண்டன்ட் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ ஷார்ட் செயின் மாடலில் இருக்க மாதிரியான நெக்லஸ் கலெக்ஷன், அழகான மாடலுங்க. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த பெண்டன்ட் கூட அழகாக இருக்குது, டிசைன் ஒர்க்குமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த நெக்லஸ் பேட்டர்னோட ஒர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 அந்த ரேஞ்ச் வரும். அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்பவே க்யூட்டான அட்டிகை பேட்டர்னுங்க. அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு வந்து அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்ன் அண்ட் டூ லைனில் வந்து உங்களுக்கு நெக்லஸில் ஸ்டோன்ஸ் பேட்டர்ன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்பவே அழகான பேட்டர்ன். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கு. நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ் பேட்டர்ன் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான அட்டிகை மாடல். ஸோ இந்த நெக்லஸோட பேட்டர்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அஃபோர்டபுளான ப்ரைஸ் கிடைக்க போதுங்க. ஸோ இந்த நெக்லஸ் கல் அட்டிகை, ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொன்னில் கல் அட்டிகை. இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 950 மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 950. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடலை. எஸ், நெக்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ் பேட்டர்னுங்க. இந்த ஸ்டோனோட கிளிட்டர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த ஷைனிங்லாம் பாருங்கள், ரொம்ப அழகான மாடல். ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன் அழகாக இருக்குங்க அந்த ஃபினிஷிங்ஸ். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் மாடல் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இந்த மாதிரி கலர் இதே டிசைனில் உங்களுக்கு full white, ruby white and multi colour காம்பினேஷன்ஸில் available இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல் அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸ் கூட. நல்ல அழகான ஸ்டோன்ஸ் ஒர்க் எல்லாமே கிளிட்டர் சூப்பராக இருக்கும். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 580 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 580. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை பேட்டர்ன் இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. இந்த மாடல் உங்களுக்கு ruby and white colour combinations இருக்க மாதிரியான பேட்டர்ன். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு யூ ஷேப் பேட்டர்னில் அதுக்கு மேலே ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்லேருந்து விசிறி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. அந்த ஃப்ளவர் பேட்டர்னில் ரூபி ஸ்டோன்ஸ் வந்து இந்த மாடல் ரூபி ஸ்டோன்ஸோட ஷைனிங் கூட சூப்பராக இருக்குங்க. அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் மாடல். நல்ல ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸ் அண்ட் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிடுங்க. ஸோ நம்ம நார்மலாக கோல்டில் எப்படி பேக் செயின் அட்டாச் பண்ணியிருப்போமோ அதே மாதிரி உங்களுக்கு இந்த நெக்லஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாத்துலேயுமே பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், டிஃப்ரென்ஸே தெரியாது. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த நெக்லஸ் பேட்டர்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 580 மட்டும்தான். அழகான மாடல், ஃபாஸ்ட் பண்ணிக்கோங்க. 580 மட்டும்தான். இந்த மாடல் ஒரு 10 பீசஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது இப்போதைக்கு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸை. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது அட்டிகை மாடல். நம்ம மோஸ்ட்லி எல்லாமே பார்த்துருப்போம், பட்டை செயினில் இருக்கும், அந்த மாதிரியான டிசைன்ஸில் தான் உங்களுக்கு கிடைக்கும் அட்டிகை பேட்டர்ன். பட் நம்ம இப்போ புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இந்த தின் மாடல். ஆக்சுவலி இது வந்து ரொம்பவே ட்ரெடிஷ்னல் மாடல் சொல்லலாம். இந்த தின் மாடல் நல்ல அழகான பேட்டர்னுங்க, ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கு. தின்னாக உங்களுக்கு கழுத்தில் தெரியாமல் இங்கே வந்து அட்டிகை இருக்கும் போது ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. சூப்பரான பேட்டர்ன், சிம்பிளாக ரொம்ப அழகான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக் செட் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு பெஸ்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 480 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 480. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது, பேட்டர்னே சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். நம்மளுடைய சேனல்லையே ஒரு டாப் செல்லிங் மாடல்னால் இந்த மாடலுமே ஒன்று. ஏன் அப்படின்னா இந்த மாடலுமே என்கிட்ட மட்டுமே வந்து ரீசெண்ட் ஒரு 3 to 4 மந்த்ஸ்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 800 பீஸ் மூவ் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங் சேலிங் மாடல் இந்த மாடல். கஜலட்சுமி அம்மன் இருக்க அட்டிகை பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க, ரொம்ப அழகான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா பட்டை செயின் மாடலில் நிறைய எனக்கு காம்போஸ்லுமே மூவ் ஆச்சு. காம்போ மட்டும் இல்லாமல் தனியாகவுமே மூவ் ஆச்சு. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் சூப்பராக இருக்க பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகை கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஒரு 50 பீசஸ் வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க தாராளமாக ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த அட்டிகையோட ப்ரைஸ் 499 நம்ம ரேஞ்ச் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி இதோட ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸாக நம்ம இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ண போகிறோம். 480 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 480. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் மாங்காய் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ சின்ன சைஸ், இந்த சைஸ் இருக்கும் உங்களுக்கு மாங்காய் பேட்டர்ன் இருக்க மாதிரி. அண்ட் கீழே பாருங்கள், பெண்டன்ட்டுமே ரொம்ப அழகான மாடலுங்க. அண்ட் அதுக்கு மேலே உங்களுக்கு பட்டை செயின் மாடலில் ஹார்ட் ஷேப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். லென்த் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. இந்த மாடல் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்தது. இப்போது Ruby and white colour combinations வந்திருக்கு நியூவாக. அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகையுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 750 அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்ப அழகான அன்னம் பேட்டர்ன் இருக்க மாதிரி. ரெண்டு சைடுமே உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரி பேட்டர்ன். கொஞ்சம் நல்லா பிக் சைஸில் பார்த்தோம் இல்லையா ஃபர்ஸ்ட் மாடல், அந்த பெண்டன்ட் இருக்க மாதிரியான பேட்டர்ன். பட் செயின் பார்த்தீங்கன்னா பட்டை செயின் மாடல். நிறைய பேர் வந்து அந்த மாதிரி கல் செட் வந்து ஆர்டர் பண்ணும்போது யோசிப்பாங்க, because ரொம்ப கிராண்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு செட் மேக் பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகான ஃபினிஷிங், சிம்பிளாக ஒரு மாடல், க்யூட்டாக இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகையை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸ் நல்லா க்யூட்டாக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 570 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 570 க்யூட்டாக இருக்குங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை மாடல். இந்த மாடல் ஒரு சிம்பிள் பேட்டர்ன். ஸோ ஆட்டம்லாம் எதுவுமே இல்லாமல் கீழே வந்து அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான finishing, stone pattern. And chain pattern பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்ன், பட்டை செயின் மாடலில் ஹார்ட் ஷேப் பேட்டர்ன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேக் செயினுமே அட்டாச் இருக்குது.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகையுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 550. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை பேட்டர்ன் இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸ்டோனோட கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்ன், பட்டை செயினில் ஹார்ட் ஷேப் பேட்டர்ன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 580 மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 580. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. மாடல் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. லுக் வைஸ் அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting. Thank you.